நண்பர்களே, விராட் Kohli வந்து உலகின் தலை சிறந்த வீரர் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதேமாதிரி வந்து ஐபிஎல் போட்டியில் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் வரிசையிலையும் வந்து முன்னிலையில் வந்து இருந்துட்டு இருக்காரு. ஆனால் ஒரு டீமாக சேர்ந்து செயல்படும் பொழுது விராட் Kohli க்கு வந்து தொடர் தோல்வி தான் வந்து வந்துட்டு இருக்கு. சென்னைக்கும் RCB க்கு இடையே நடந்த போட்டியில் கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு சீசனில் தான் RCB அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து வெற்றியே வந்து அடைஞ்சது கிடையாது. அதே சமயம் வந்து CSK அணிக்கு எதிராக விளையாண்டு CSK அணியை வந்து பந்தாடிய வீரர்களை வந்து விராட் Kohli வந்து முன்னிலையில் வந்து வருவார். ஏன்னா வந்து CSK க்கு எதிராக விராட் Kohli வந்து இருபத்தோரு இன்னிங்ஸில் விளையாண்டு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. பன்னெண்டு முறை வந்து முப்பது ப்ளஸ் ரன்கள் அடிச்சிருக்காரு. ஆறு முறை வந்து அரை சதம் அடிச்சிருக்காரு. ஸோ CSK அணிக்கு எதிராக வந்து அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் வரிசையில் முன்னிலையில் வந்து வந்துட்டு இருக்காரு. ஆனால் வந்து ஒரு கேப்டனாக பார்க்கும்போது வந்து தொடர் தோல்வியை தான் வந்து விராட் Kohli வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் சூழலில் வந்து விராட் Kohli வந்து CSK அணியை பற்றியும் Dhoni யை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னை மண்ணில் வச்சு சென்னை வந்து தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுலேயும் வந்து Dhoni தலைமையில் ஒரு அணியை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி Dhoni வந்து அவரை மாற்றிக்கிட்டே வந்து இருப்பார். அதனால் கண்டிப்பாக நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம் அப்படின்னு விராட் Kohli வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னைக்கு எதிராக வந்து தனிப்பட்ட முறையில் விராட் Kohli வந்து செம்ம சாதனைகள் வந்து செஞ்சிருக்காரு. அதிக ரன்களை வந்து குவிச்சிருக்காரு. ஆனால் கேப்டனாக வந்து தொடர் தோல்வியை தான் வந்து கொடுத்துட்ருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருஷத்துக்கு பிறகு திரும்ப வந்து ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட தான் வந்து விராட் Kohli வந்து களமிறங்குவார். ஸோ வந்து விராட் Kohli வந்து மாஸ் காட்ட போகிறாரா இல்லை Dhoni வந்து திரும்ப மாஸ் காமிச்சு வெற்றியோட தொடங்க போகிறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.